காலை நேர சிந்தனை. நமக்குள் ஒரு தலைவர். பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உள்ளடக்கியதே வாழ்க்கை. சூழல் கடினமாக இருந்தாலும், பிரச்சனைகள் சவால் மிக்கவையாக இருந்தாலும் அவற்றை சமாளிக்கும் தெளிவும் மனோதிடமும் நம்மிடம் இருக்க வேண்டியது அவசியம். இவற்றை நமக்கு அளிப்பதே உண்மையான தலைமை பண்பு. அப்படியானால் தலைமை பண்பு என்பது பிறரை வழி நடத்துவதும் ஆள்வதும் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். தன்னை ஆள முடியாதவன் ஒரு தலைவனாக முடியாது என்பதுதான் இதற்கு பதில். தலைமை பண்பை பயில்வதற்கு பள்ளிக்கூடங்கள் தான் மிகச்சிறந்த இடம். வெளியுலகுடனான முதல் தொடர்பை நமக்கு அளிப்பவை அவைதான். அங்கு கல்வியை கற்பதோடு நம்மை சுருக்கிக் கொள்ளக்கூடாது. பின்னால் நாம் சந்திக்கப் போகும் சவால்களை எதிர்கொள்ள தேவைப்படும் தலைமை பண்பையும் நாம் அங்கே வளர்த்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் இயல்பாக வேண்டும். ஒழுக்கம் என்பது வெளியிலிருந்து நம்மீது திணிக்கப்படும் ஒன்றாக இருக்கக்கூடாது. எந்த நிர்பந்தமும் இன்றி நம் உள்ளே இருந்து வெளிப்படும் இயல்பாக அது இருக்க வேண்டும். சின்ன சின்ன பயிற்சிகள் மூலம் இதை இயல்பாக மாற்றிக்கொள்ளலாம். நேரம் தவறாமை, குறித்த நேரத்தில் தூங்கி எழுதல், ஆசிரியர் சொன்ன நேரத்திற்குள் படித்து முடித்தல், அன்றாடம் சுத்தமான உடை அணிதல், அன்றாடம் உடற்பயிற்சி செய்தல் ஆகியவை இந்த இயல்பை உருவாக்க உதவும். பொறுப்புகளை ஏற்போம். நிறைய பொறுப்புகளை விரும்பி ஏற்பது தலைமை பண்பை வளர்ப்பதற்கான சிறந்த வழிமுறை. படிப்பதற்கே நேரமில்லை, இதில் எங்கே கூடுதல் பொறுப்புகளை ஏற்பது என்று கேட்க தோன்றலாம். இப்படி யோசித்து பாருங்கள். நூறு மீட்டர் தொலைவுக்கு வேகமாக ஓடுவது என்பது நமக்கு சிரமமாக தோன்றலாம். ஆரம்ப நாட்களில் உசேன் போல்டுக்கும் அவ்வாறுதான் இருந்திருக்கும். ஆனால் அதையும் மீறி தன் திறனை அவர் சவாலுக்கு அழைத்தார். அதனால்தான் அவரால் நூறு மீட்டர் தொலைவை ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைக்க முடிந்தது. பொறுப்புகளின் அளவுக்கு ஏற்ற வண்ணம் நம் திறனின் அளவும் அதிகரிக்கும். நமக்கு கிடைக்கும் பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். வகுப்புக்கு தலைமை வகிப்பது, விளையாட்டு அணிகளில் பங்கேற்பது, சாரணர் அணியில் இணைவது, சமூக சேவையில் ஈடுபடுவது, வீட்டு நிர்வாகத்தை ஏற்று பழகுவது போன்றவை நம் திறனை அதிகரித்து கொள்ள உதவும். திறமையை மதிப்போம். கண்மூடித்தனமாக யாரையும் பின்பற்றுவது மடமை. ஆனால் சில விஷயங்களில் நம்மை விட சிறந்தவர்கள் பலர் இருப்பார்கள். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் அவர்களை பின்பற்றி நடக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். இதை இழுக்கென்று கருத வேண்டியதில்லை. முக்கியமாக அவர்களை போட்டியாளராக கருதாமல் உரிய மதிப்பளித்து பழக வேண்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்ற பழமொழியை மறக்காமல் தொடர்ந்து மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்பது நம் அறிவை பட்டை தீட்டும், நம் திறனை மேம்படுத்தும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தகுந்த உத்தியை அளிக்கும். சூழல் அறிவோம். சூழ்நிலைகளை முழுமையாக உணர்வதன் மூலம் பிரச்சனைகள் வரும் முன்னே அவற்றை ஊகிப்பவன்தான் உண்மையான தலைவன். சூழ்நிலையை உணர்ந்து பழகும் பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் அதை நாம் சாத்தியப்படுத்தலாம். எப்போதும் உங்களுடைய சூழல் குறித்து விழிப்புடன் இருங்கள். அதில் அவ்வப்போது எழும் பிரச்சனைகளையும் கவனித்து பழகுங்கள். பின் அந்த பிரச்சனைகளையும் சூழலையும் இணைத்து சிந்தித்து பாருங்கள். அவ்வாறு நேராமல் இருப்பதற்கு ஏதும் வழியுண்டா என்று யோசித்து பாருங்கள். பின் அந்த வழிமுறையை அடுத்த முறை பிரச்சனை வரும் முன் செயல்படுத்தி பாருங்கள்.
ஊக்கம் நன்று. தன் வேலையை மட்டும் சிறப்பாக செய்வது ஒரு தலைவனின் வேலை அல்ல. தன் குழுவில் உள்ளவர்களை ஊக்குவித்து அவர்களிடமிருந்து சிறப்பான திறனை வெளிப்படுத்த வைப்பதுதான் அவரின் முக்கிய பணி. எனவே யாரையும் போட்டியாக கருதாதீர்கள். பொறாமை கொள்வதை தவிர்த்து அனைவரின் திறமைகளையும் அங்கீகரித்து ஊக்குவித்து பழகுங்கள். சில நேரம் உங்களின் சிறிய ஊக்குவிப்பு அவர்களின் வாழ்க்கையே மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டதாக இருக்கலாம். நீங்கள் ஏதேனும் ஒரு குழுவின் தலைவனாக இருந்தால் உங்கள் அதிகாரத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து பழகுங்கள். இது உங்கள் பணியை மட்டும் சுலபமாக்காது, அந்த நபரின் தன்னம்பிக்கையையும் பன்மடங்கு அதிகரிக்கும். வெற்றி நிச்சயம். வீட்டில் நம்மை கடிந்து பேசுவதற்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வெளி உலகம் கண்டிப்பாக இதற்கு நேர் எதிரானது. தொட்டாச்சினுங்கியாக இருந்தால் உலகம் உங்களை கடந்து போய்க் கொண்டே இருக்கும். எனவே உலகை எதிர்கொள்வதற்கு அவசியமற்ற விமர்சனங்களை புறந்தள்ளும் திறனும், கீழே விழுந்தால்தானே எழுந்து நிற்கும் திறனும் தேவை. தலைமை பண்பை வளர்த்து கொண்டால் இத்தகைய இயல்புகள் உங்களை தானே வந்தடையும், வெற்றிக்கு இட்டுச் செல்லும்.
முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.